வணக்கம், welcome to Mr Cooking Channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா Bread Halwa எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Bread Halwa செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான அளவுக்கு ப்ரெட்டை வந்து எடுத்துக்கலாம். இப்போ அந்த ப்ரெட்டில் சைடில் இருக்க ப்ரௌன் கலர் லேயரை மட்டும் ரிமூவ் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த ப்ரெட்டை எல்லாத்தையும் பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம் கொஞ்சமாக. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை எண்ணெயில் போட்டு பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ப்ரெட்டு ஒரு சைட் கலர் மாறி வந்ததும் இப்போ இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு சைடும் கலர் மாறி வந்ததும் அதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போ மிச்சம் இருக்க ப்ரெட் எல்லாத்தையும் இதே மாதிரியே பொரித்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா சூடானதும் ஒரு டம்ளர் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் சுகர் சீக்கிரமாக கரையும். இப்போ இதை நல்லா கொதிக்கட்டும். நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் 3 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். அது சூடாகிறதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்க சுகர் சிரப்பில் பொரித்த ப்ரெட் எல்லாத்தையும் அதில் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பொரித்த ப்ரெட் எல்லாமே கரைஞ்சி இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நெய் நல்லா சூடாக இருக்குது. அதுக்கு தேவையான அளவுக்கு முந்திரி ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கலர் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகும். இந்த மாதிரி கோல்டன் கலரில் வந்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது அல்வா கன்சிஸ்டன்சியில் வந்ததும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம்.
அவ்வளோதான், சுட சுட ஆவி பறக்க நம்மளோட Breadhalwa இப்போ வீட்லேயே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷோட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you so much.